Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம எவ்வளவோ கேசஸ் பார்த்துருக்கோம். சில கேஸில் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு நிறைய தடயங்கள் கிடைக்கும். பட் எந்த ஒரு சஸ்பெக்டையும் அவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த கேஸ் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். சில கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தடயங்களும் கிடைக்கும், அதே டயத்தில் ஒரே ஒரு சஸ்பெக்ட் தான் இருப்பான். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த சஸ்பெக்டை சுற்றி போலீஸ் நிறைய எவிடன்ஸை பில்ட் பண்ணி அவன் தான் குற்றவாளிங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பட் சில கேஸில் மல்டிபிள் சஸ்பெக்ட் இருப்பாங்க. அப்படி நிறைய சஸ்பெக்ட் போலீஸ் விசாரணை பண்ணும்போது போலீஸுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும். ஃபர்ஸ்ட் ஒருத்தனை விசாரிக்கும் போது ஒருவேளை இவன் தான் பண்ணியிருப்பானான்னு தோணும். அடுத்து இன்னொருத்தனை விசாரிக்கும் போது ஒருவேளை இவன் பண்ணியிருப்பானான்னு தோணும். அந்த மாதிரி நிறைய சஸ்பெக்ட் இருக்கும்போது போலீஸுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸில் உள்ள நிறைய சஸ்பெக்ட் வர ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு சஸ்பெக்டையும் இந்த கேஸில் உள்ளே கொண்டு வரும்போது நம்மளுக்கு தோணும், இவன் தான்டா கண்டிப்பாக பண்ணியிருப்பான்னு தோணும். அடுத்து இன்னொரு சஸ்பெக்ட் உள்ளே வருவான். அப்போ நம்ம மைண்டு மாறும், ஒருவேளை இவன் பண்ணியிருப்பானு தோணும். மூணாவது இன்னொரு சஸ்பெக்ட் வருவான், கண்டிப்பாக இவன் தான்டா பண்ணியிருப்பான்னு தோணும். பட் கடைசியில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி வித்தியாசமாக ஒரு சஸ்பெக்ட் வருவான், அவன் தான் கொலைகாரன் சொல்லி இந்த வழக்கு முடியும். உண்மையிலே நான் படித்ததிலே கொஞ்சம் வித்தியாசமான கேஸாக இருந்தது. எனக்கு இது புது அனுபவமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க அயோவா ஸ்டேட்ல இருக்கிற ரொம்ப பிஸியான ஒரு இன்டர் ஸ்டேட் ஹைவேல ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது. ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்க ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி இப்படி நாலு டைம் பல்ட்டி அடிச்சு கடைசியில் இப்படி தலைகீழாக போய் லேண்ட் ஆகுது. இந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தவொன்னே நிறைய பேர் போலீஸு கால் பண்ணுறாங்க, ஃபயர் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து போலீஸ் உள்ளே செக் பண்ணி பார்க்கும்போது அந்த காரை ஓட்டிட்டு வந்த நபர் இறந்து போயிருக்காரு. அவரோட தலையில் கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. சரி ஓகே, இன்டர்ஸ்டேட் ஹைவேல இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது சாதாரணம் தானே அப்படின்னு நினச்சிட்டு போலீஸ் இறந்து போன இந்த நபரோட உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பும் போதான் அங்கே போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஆக்சிடென்ட்ல தான் இந்த நபர் இறந்து போயிட்டாங்கன்னு போலீஸ் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த நபர் கொலை செய்யப்பட்டிருக்காங்கிற ஒரு முக்கியமான தடயத்தை பேத்தாலஜிஸ்ட் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. அப்படி என்ன மாதிரி தடயத்தை பேத்தாலஜிஸ்ட் அந்த கொலை இறந்து போன நபரோட உடம்புல கண்டுபிடிச்சாங்க? அந்த நபர் யாரு? ஒரு ரொம்ப பிஸியான பட்டப்பகல்ல ஒரு ஹைவேல அவரை யாரு கொலை பண்ணா, எப்படி கொலை பண்ணாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல சஸ்பெக்ட் இருக்கிற ஒரு வித்தியாசமான கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹைவேல கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு, இன்கேஸ் உங்களுக்கு கமெண்ட் பண்ண டைம் இல்லாட்டா கூட ஒரு ஸ்டார் ரேட்டிங் மாதிரி கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட் லைக்கும் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிகவும் நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் அயோவாங்கிற ஸ்டேட்ல பிறக்கிற மிஷல் அப்படிங்கிற பெண் குழந்தையோட வாழ்க்கை சின்ன வயசுல இருந்தே கரடு முரடா இருந்திருக்கு. கஷ்டப்பட்டு அவங்க பேரண்ட் வளர்த்துட்டு வராங்க. சரியான பண வசதி இல்லை. அப்படி இருந்தா கூட தான் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போறாங்க.
அப்படி தான் வேலை பார்க்குற இடத்துல ரேண்டிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. அந்த நபரை காதலிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த நபரையே திருமணம் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள் இந்த மிஷல் அண்ட் ரேண்டிங்கிற தம்பதிகள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு மொத்தம் மூணு குழந்தைகள் இருக்கு. ஒரு பதினேழு வருட திருமண வாழ்க்கை பயங்கரமான ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் முடிவுக்கு வருது. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் இந்த தம்பதிகள் நம்ம பிரிஞ்சு போலான்ட்டு முடிவு பண்ணிட்டு அபிஷியலா கோர்ட்ல டிவோர்ஸ் ஃபைல் பண்றாங்க. இவங்க டிவோர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த திருமண வாழ்க்கையில மிஷல் ரொம்பவே கஷ்டப்பட்டதுனால எனக்கு இந்த டிவோர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் எனக்கான ஒரு வாழ்க்கையை நான் வாழ போறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மிஷல் ஒரு ட்ரக்கிங் கம்பெனில செக்ரட்டரியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஒர்க்கிங் டைம் காலையில ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சீக்கிரமா வேலைக்கு வந்துருவாங்க. சாயங்காலம் நாலரை மணிக்கெல்லாம் ஒர்க்கை முடிச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஈவினிங் ஃபுல்லா தன்னோட குழந்தைகளோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படி வழக்கம் போல செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் தன்னோட வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாயங்காலம் கரெக்டாக நாலு முப்பது மணிக்கு ஆஃபீஸ்ல இருந்து கிளம்புறாங்க. இவங்க ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஹைவேயை தாண்டி தான் அவங்க வீட்டுக்கு போனோம். அப்படி அவங்க ட்ராவல் பண்ணி வழக்கம் போல் அந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ் வழியாக போகிறாங்க. அப்படி அவங்க போன கொஞ்ச நேரத்தில் திடீர்னு நைன் ஒன் ஒனுக்கு நிறைய பேர் கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஒரு கார் இப்படி பல்ட்டி அடிச்சு லேண்ட் ஆயிருக்கு. உள்ள இருக்கிற நபருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லவிட்டு உடனே போலீஸ் அந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே வந்து இந்த காருக்குள்ள ஆக்சிடென்ட் ஆனது வேற யாரும் இல்லை, மிஷல்ங்கிற இந்த நாற்பத்தி ரெண்டு வயசு பெண்மணி தான். அவங்களோட உடலை வெளியில எடுத்து பார்க்கும்போதே தெரியுது அவங்க இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. தலையில கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. ஜென்ரலா ஆக்சிடென்ட் ஆகி இப்படி கார் இப்படி பல்ட்டி அடிக்கும்போது கண்டிப்பா தலையில தான் காயங்கள் ஏற்படும். என்னதான் இவங்க சீட் பெல்ட் எல்லாம் போட்டிருந்தா கூட தலையில ஏற்பட்ட கடுமையான காயத்தினால அவங்களோட மரணம் நிகழ்ந்திருக்கு. உடனே போலீஸ் இறந்து போன இந்த மிஷலோட உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. ஜென்ரலா ஆக்சிடென்ட்ல யார் இறந்து போனா கூட அவங்க உடலை பிரேத பரிசோதனை பண்ணி தான் அவங்க குடும்ப உறவுகள் கிட்ட கொடுப்பாங்க. அப்படி இந்த மிஷலோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது பேத்தாலஜிஸ்ட் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. உடனே போலீஸ் கால் பண்ணி நீங்க எல்லாருமே இங்க உடனே வாங்கங்கிறாரு. போலீஸ்க்கு ஒண்ணுமே புரியல, இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் தானே, ஏன் இவ்வளவு பரபரப்பா இருக்கீங்கன்னு சொல்லும்போது நீங்க வாங்கங்கிறாங்க. உடனே போலீஸ் எல்லாருமே இந்த ஹாஸ்பிட்டல் போகும்போது பேத்தாலஜிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி மிஷேலுங்கிற இந்த பெண்மணி ஆக்சிடென்ட்ல இறந்து போல, அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போலீஸுக்கு ஒன்றும் புரியல. பட்ட பகல்ல ஒரு கார் போயிட்டு இருக்கு, திடீர்னு பல்ட்டி அடிச்சு சுத்தி விழுகுது. இது எல்லாருமே பார்த்துருக்காங்க. எப்படி அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்க முடியும், எப்படி அவங்க என்ன காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்கன்னு பேத்தாலஜிஸ்ட் கேட்கும்போது பேத்தாலஜிஸ்ட் அவங்க கிட்ட காமிக்கிறது என்ன அப்படின்னா, இறந்து போன இந்த மிஷலோட தலைப்பகுதியில் ரெண்டு துப்பாக்கி குண்டுகள் இருக்கிறத காமிக்கிறாங்க. ஸோ மிஷல் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க இறந்து போய் அதுக்கப்புறம் தான் கார் கண்ட்ரோல் இல்லாமல் பல்ட்டி அடிச்சு வந்திருக்கு. ஸோ துப்பாக்கியால் சுட்டதுனால தான் மிஷலோட உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல விட்டு இது வரைக்கும் இதை ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்த போலீஸ் இப்போ இதை ஒரு கொலை வழக்கா கருதி பட்டப்பகல்ல இந்த மாதிரி ஹைவேல டிரைவ் பண்ணிட்டு இருந்த ஒரு பெண்மணியை சுட்டு கொலை பண்ணது யாருன்னு அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிறைய கேஸ்ல பார்த்துருப்போம், ரேண்டம் கில்லிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நபர் கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டானா அவனுக்கு டார்கெட்லாம் கிடையாது, திடீர்னு ரோட்ல போற யாரையாவது சுட்டு கொலை பண்ணுவான். ஒருவேளை மிஷல் இந்த மாதிரி ரேண்டம் கில்லிங்கிற மெத்தடில் கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே அந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ் ஹைவேல பயணம் பண்ற எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து இருக்குங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. சில பேர் இப்படிதான் மனநலம் சரியில்லாதவங்க துப்பாக்கி எடுத்துட்டு கண்ணில் படுற எல்லாத்தையும் சுட்டு கொலை பண்ணுவாங்க. அதனால போலீஸ் அந்த ஹைவேல டிராவல் பண்ற எல்லாத்துக்குமே ஒரு அலர்ட் கொடுக்குறாங்க, ரொம்ப கவனமா டிராவல் பண்ணுங்கிற மாதிரி. இப்போ இந்த மிஷலை யாரு சுட்டு கொலை பண்ணிருப்பா அப்படிங்கிறது போலீஸுக்கு ஒரு சின்ன ஐடியா கூட இல்லை. மிஷலோட கார் பயணம் செஞ்ச அந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ்ங்கிற ஹைவேல அந்த டயத்தில் பயணம் செஞ்ச எல்லா காரில் இருக்கிற டிரைவருமே ஒரு சஸ்பெக்ட் தான். Because Michelle just drive பண்ணிட்டு இருக்கும்போதே கொலை செய்யப்பட்டதுனால கண்டிப்பாக இவங்க காருக்கு பக்கத்தில் பேரலாக ஒரு கார் வந்திருக்கணும், அந்த காருக்குள்ள இருக்கிற நபர் துப்பாக்கியை வச்சு சுட்டு கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. இப்போ இந்த விசாரணையை போலீஸ் எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்க? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிரைம் சீன்லேருந்து கிடைக்கிற தடயங்களை கலெக்ட் பண்ணிட்டு தான் விசாரணை ஆரம்பிப்பாங்க. பட் இந்த கேஸில் போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் என்ன ஆகுது அப்படின்னா, இனிஷியலாக மிஷலோட மரணம் ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு நினைச்சதுனால அவங்களோட உடலை பிரேத பரிசோதனைக்கு எடுத்துட்டு போன இந்த கேப்ல அந்த கிரைம் சீனியை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. But later point of time தான் மிஷல் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு தெரியவிட்டு அந்த கிரைம் சீன்லேருந்து போலீஸால எந்த ஒரு தடயங்களையும் கலெக்ட் பண்ண முடியல. பட் அப்படி இருந்தால் கூட போலீஸ் அவங்க விசாரணையை எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ்ல டிராஃபிக்கில் கண்டிப்பாக சிசிடிவி கேமரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேமராவை பார்த்தா அதில் இருக்கிற ஃபுட்டேஜை பார்த்தா கண்டிப்பாக மிஷலுக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை மினிட் பை மினிட்டாக செகண்ட் பை செகண்டாக போலீஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீஸ் சிசிடிவி காட்சிகளை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஃபைனலாக மிஷலோட காரை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கார் இப்படி பல்ட்டி அடித்து விழுகிறத பார்க்குறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக டூ தௌசண்ட் எயிட்டில் என்னதான் இந்த மாதிரி ஹைவேல சிசிடிவி கேமரா இருந்தால் கூட அதோட குவாலிட்டி ரொம்ப பூவராக இருந்ததுனால எக்ஸாக்டாக அந்த கார் எப்படி கவிழ்ந்தது, அந்த காருக்கு பக்கத்தில் வேறு என்ன மாதிரிலாம் கார் வந்தது அப்படிங்கிற எந்த ஒரு தடயங்களையும் எந்த ஒரு கிளியரான வியூவையும் இந்த சிசிடிவி கேமராலேருந்து போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ அடுத்தபடியாக போலீஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு பொது வெளியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இத்தனை மணிக்கு இந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ் ஹைவேல ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த டயத்தில் இன்கேஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு தடயம், ஒரு ஜஸ்ட் ஒரு மெமரிஸில் வரும், ஒரு கார் கிராஸ் பண்ணி போயிருக்கலாம், இன்னொரு கார் அதை சேஸ் பண்ணி போயிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு தடயமோ இல்லை ஏதாவது ஒரு திங்கிங் உங்களுக்கு வந்துச்சுன்னா உடனே போலீஸை கால் பண்ணுங்கன்னு பொதுமக்கள்கிட்டையும் போலீஸ் உதவியை தேடி போகிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அங்கேருந்து போலீஸுக்கு சரியான தகவல் கிடைக்கல. சிசிடிவியும் சரியில்லை, யார்கிட்டையும் எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடைக்கல. உண்மையிலே மிஷலை கொலை பண்ண அந்த கொலைகாரனை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதே போலீஸுக்கு டவுட் ஆச்சு. இப்போ அடுத்தபடியாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, கொலை செய்யப்பட்ட மிஷலோட அம்மா அப்பா கிட்ட போய் கேட்கும்போது, உங்கள் பொண்ணை யார் கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு, உங்கள் பொண்ணு இறந்து போகிறதுனால யாருக்கு என்ன லாபம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது இந்த மிஷலோட அம்மா அப்பா ஒரு நொடி கூட தாமதிக்காம அவங்க வாயிலிருந்து வர்ற முதல் பேர் இந்த மிஷலோட முன்னாள் கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபர் தான். என்னோட பொண்ணு பதினேழு வருஷம் அவங்க கூட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கா. அந்த பதினேழு வருஷமும் ஒரு நரக வேதனையாக தான் இருந்திருக்கு. ஃபைனலாக இப்போ டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த டிவோர்ஸ் ப்ராசஸ் கூட இப்போ கோர்ட்டில் இருக்கு. என்னோட பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக அவங்க கணவர் தான் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் ஓகே நம்ம மிஷலோட கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபர்கிட்ட விசாரணையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவரை தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போது அவரை போலீஸால தொடர்பு கொள்ள முடியல. இந்த டயத்தில் மிஷல் வேலை பார்த்த அந்த ஆஃபீஸில் போய் போலீஸ் விசாரிக்கும் போது அங்கே இன்னொரு அதிர்ச்சியான தகவல் கிடைக்குது. மிஷல் எப்போ தன்னோட கணவர்கிட்ட டிவோர்ஸ் அப்ளை பண்ணாங்களோ அப்போ ஆஃபீஸில் தான் கூட வேலை பார்க்குற மேட் அப்படிங்கிற நபர் கூட அவங்களுக்கு ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. ஈவன் இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த தம்பதிகள் இவங்க லவ் பண்ணுற மேட் அண்ட் மிஷல் என்ன நினச்சிருக்காங்கன்னா, அஃபீஷியலாக டிவோர்ஸ் கிடைக்க விட்டு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருந்திருக்காங்க. அதனால அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குற சில கோ ஒர்க்கர்ஸ் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சஸ்பெக்ட் இருக்காங்க. கொலை செய்யப்பட்ட மிஷலோட முன்னாள் கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபர், அவங்களோட இப்ப கரண்ட் காதலர் மேட் அப்படிங்கிற நபர். அவங்க கணவரை போலீஸால தொடர்பு கொள்ள முடியல. பட் அவங்க காதலர் மேட் அப்படிங்கிற நபரை போலீஸால ரீச் பண்ண முடியுது. இப்போ அவர்கிட்ட போய் விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, சந்தேகமே கிடையாது, எனக்கும் மிஷலுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது, அது ஒரு உடல் ரீதியான தொடர்புல கூட இருந்தது. அவங்களுக்கு அஃபிஷியலாக டிவோர்ஸ் வாங்க விட்டு நாங்கள் திருமணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு ஐடியால கூட இருந்தோம். பட் மிஷலோட மரணம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு, என்னால் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மிஷல் கொலை செய்யப்பட்டப்போ இந்த காதலர் மேட் எங்க இருந்தாருன்னு போலீஸ் அவரை பத்தி செக் பண்ணி பார்க்கும்போது அவர் இந்த ஏரியாவிலே இல்லை, பல கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்ததுக்குரிய பல தடயங்கள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா இந்த காதலர் மேட் மிஷலை துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அவரை இப்ப சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து போலீஸ் ரிமூவ் பண்றாங்க. அடுத்து இந்த கேஸ்ல யார் இருக்கா? இந்த மிஷலோட கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபர் தான். கொலை செய்யப்பட்ட மிஷலோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் இன்னொரு மிக முக்கியமான தகவலை சொல்றாங்க.
அதாவது இவங்க துப்பாக்கியால் தான் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பட் அந்த துப்பாக்கியை எங்கேருந்து எவ்வளவு க்ளோஸாக சுட்டிருப்பாங்கிறதையும் அவங்களால கணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்னைப்பர் ஷாட்னு சொல்லுவாங்க. சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து கூட ஒருத்தவங்களை சுட முடியும். பட் மிஷேலோட உடம்புல பாஞ்ச துப்பாக்கி குண்டுகளை அவங்கள பக்கத்துலேருந்து க்ளோஸ் ரேஞ்சில் வந்து தான் சுட்டிருக்காங்க. அவங்க டிரைவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, பக்கத்தில் பேரலாக இன்னொரு கார் வந்திருக்கு. அந்த நபர் இப்படி துப்பாக்கியால் சுட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த ஹைவேல டிராவல் பண்ணிட்டு வந்த ஒரு நபர் தான் மிஷேலை துப்பாக்கியால் சுட்டிருக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் சொல்கிறாங்க. போலீஸ் இன்னுமே அவங்க கணவரை தொடர்பு கொள்ள முடியல. பட் இந்த டயத்தில் போலீஸுக்கு இன்னொரு மிக முக்கியமான பிரேக் த்ரூ இந்த கேஸில் கிடைக்குது. எல்லாருமே அவங்க கணவரை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது முக்கியமான ஒரு சஸ்பெக்டை போலீஸ் கோட்டை விட்டாங்க. கொலை செய்யப்பட்ட இந்த மிஷலுக்கு ஒரு சகோதரர் இருக்காரு. அந்த சகோதரர் ஏற்கனவே நிறைய பண பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. மிஷல் எப்போ கொலை செய்யப்பட்டாங்களோ அதுக்கு அடுத்த நாளே இவங்க பேர்ல இருக்கிற இன்சூரன்ஸ் பாலிசியில் இருக்க எல்லா மணியையும் அவங்க சகோதரர் கலெக்ட் பண்ணியிருக்காரு. That means இந்த மிஷல் மேல ஒரு பாலிசி இருந்திருக்கு, அந்த பாலிசியோட பெனிஃபிஷரியா அவங்க சகோதரர் இருந்திருக்காரு. இதுவே போலீஸுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் கொலை செய்யப்பட்ட மிஷலோட இறுதிச் சடங்கே இன்னும் நடக்கல, அதுக்குள்ளேயும் இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட போயிட்டு அவர் பணம் கலெக்ட் பண்ணியிருக்காரு. சந்தேகப்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனி உடனே போலீஸுக்கு இதை பத்தி தகவல் சொல்றாங்க. போலீஸ் இப்போ அவங்க சகோதரர் போய் மீட் பண்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்காக உங்க சகோதரி மேல ஒரு பாலிசி எடுத்தீங்கன்னு கேட்கும்போது, எங்க குடும்பம் ஏற்கனவே நிறைய பிரச்சனையில இருக்கிறதுனால என்னோட சகோதரி தான் சொல்லி இந்த பாலிசி எடுக்க சொன்னாங்க. நாங்கள் வெளியில பார்க்க கொஞ்சம் நிறைய பேர் நல்ல வேலையில இருக்க மாதிரி இருந்தா கூட என்னோட சகோதரிக்கும் சரியான வருமானம் கிடையாது, எனக்கும் கிடையாது. அதனால சேஃப்டிக்காக நாங்கள் ஒரு பாலிசி எடுத்து வச்சோம். இதை என்னோட சகோதரி தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்றாரு. பட் போலீஸ் இதை நம்புறதுக்கு ரெடியா இல்லை. சரி, ஓகே, உங்க சகோதரி சொல்லியே நீங்க பாலிசி எடுத்தீங்கன்னா வச்சிருப்போம், அட்லீஸ்ட் அவங்க இறுதிச் சடங்கு முடிய விட்டாவது போய் பணத்தை கலெக்ட் பண்ணிருக்கலாம். அவங்க கொலை செய்யப்பட்ட மறுநாளே போய் பணத்தை கலெக்ட் பண்ணிருக்கீங்களே, அதுக்குரிய காரணம் என்னங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட சகோதரிக்கு இறுதிச் சடங்கு நடத்துறதுக்கே எங்ககிட்ட பணம் இல்லை. ஸோ நான் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் வாங்குற பணத்தை வச்சு தான் என்னோட சகோதரிக்கு இறுதிச் சடங்கை நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாரு. மிஷேல் கொலை செய்யப்பட்டப்போ அவங்க சகோதரர் எங்க இருந்தாரு அப்படிங்கிறத போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது போலீஸுக்கே ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இந்த கொலை நடந்தப்போ அவங்க சகோதரர் இந்த ஊர்லேயே இல்லை, அவர் வெளியூர்ல இருந்தாருங்கிற தடயங்கள் கிடைக்கிறதுனால போலீஸுக்கு பயங்கர அப்செட் ஆயிட்டாங்க. Because ஜென்ரலாக நிறைய கொலை வழக்கில் பார்த்துருப்போம், இன்சூரன்ஸ் மணி தான் மோட்டிவாக இருக்கும். அதுவும் இந்த சகோதரர் உடனே மணியை கலெக்ட் பண்ணதுனால இவர் தாண்டா கொலை பண்ணியிருப்பாருன்னு போலீஸ் நம்பிக்கையாக போகும்போது இந்த கேஸில் அதுவும் ஒரு டெட் எண்டில் முடியுது. ஸோ அவங்க சகோதரரும் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவரையும் சஸ்பெக்ட் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணுறாங்க. சரி, அவங்க கணவர் மட்டும்தான் இப்போ இருக்காரு, வேற யார் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு விசாரிக்கும் போது கொலை செய்யப்பட்ட மிஷலோட கணவருக்கு தன்னோட முன்னாள் மனைவி மூலமா ஜோஸ் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு இப்போ ஒரு இருபத்தாறு வயசாகுது, ஒரு அடல்ட் பையன் தான். இவங்க கல்யாணத்துக்கு அப்பயே அவனுக்கு ஒரு பத்து வயசு இருந்திருக்கலாம். அவன் அதுக்கப்புறம் போய் ஆர்மியில் வேலை பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏர்லி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு இப்போ திரும்ப தன்னோட அப்பா கூட தான் இருந்துட்டு வர்றான். மிஷலை கொலை பண்ண கொலைகாரன் கண்டிப்பா துப்பாக்கி சுடுறதுல கைதேர்ந்தவனா தான் இருக்கணுங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. சும்மாவே இப்படி துப்பாக்கியை வச்சு யாரு வேணாலும் சுடலாம். பட் ஒரு கார் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு, இன்னொரு காரில் அப்படி மூவ்மெண்ட் இருக்கிற காரில் போயிட்டு கரெக்டாக தலையை பார்த்து சுடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய ட்ரைனிங் தேவைப்படும். ஏற்கனவே துப்பாக்கி அவங்களுக்கு பரிச்சயமான விஷயமா இருக்கணும். மிஷலோட கணவரோட பையன் ஜோஸ் அப்படிங்கிற பையன் ஏற்கனவே மிலிட்ரியிலேருந்து பாதியிலே வந்ததுனால கண்டிப்பாக அவனுக்கு எப்படி துப்பாக்கியை சுடணும், ரொம்ப அக்யூரேட்டாக எப்படி சுடணுங்கிறதுல நிறைய பயிற்சி இருந்ததுனால ஜோஸ் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. அவன் இந்த கொலையை பண்ணிக்கிறதுக்கு ஏன் வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு மோட்டிவையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. எப்போ மிஷல் அண்ட் ராண்டிங்கிற தம்பதிகள் பிரிஞ்சு போகணுன்ட்டு முயற்சி பண்றாங்களோ அப்போ இந்த ராண்டிக்கு சொந்தமா ஒரு மிகப்பெரிய வீடு இருக்கு. அந்த வீட்டில் எனக்கு கரெக்டாக சரிபாதி ஷேர் வேணுங்கிற மாதிரி மிஷல் ஏற்கனவே கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிவோர்ஸ் கரெக்டாக போகணும் அப்படின்னா தனக்கு சொந்தமான, தன்னோட அப்பாவுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த மிஷலுக்கு போகும் அப்படிங்கிறதுல இந்த பையன் ஜோஸுக்கு பயங்கர கோபம் இருந்திருக்கு. அதனால இவன் மிஷலை கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. இந்த கேஸில் பல சஸ்பெக்ட் வர்றாங்க போறாங்க. இப்போ வரைக்கும் இந்த கேஸில் ரெண்டு சஸ்பெக்ட் இருக்காங்க. கொலை செய்யப்பட்ட மிஷலோட கணவர் ராண்டிங்கிற நபர் பிளஸ் அந்த ராண்டியோட முதல் மனைவி மூலமா பிறந்த ஜோஸ் அப்படிங்கிற பையன். இந்த ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தன் தான் மிஷலை கொலை பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த கேஸ்ல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிசிடிவி கேமரால சரியா கிளியரான ஃபுட்டேஜ் இல்லைங்கிறதுனால போலீஸ் பொதுமக்கள் உதவியை கேட்டிருந்தாங்க. இவங்க கொலை செய்யப்பட்டப்போ அந்த டயத்தில் அந்த ஹைவேல டிராவல் பண்ணவங்க ஏதாவது வித்தியாசமான ஒரு இன்சிடென்ட்டை பார்த்தீங்களான்னு கேட்கும்போது போலீஸுக்கு ஒரு பெண்மணி கால் பண்ணி சொல்றாங்க, இந்த ஃபோன் இந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உண்டு பண்ணுது. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாக்டா மிஷல் கொலை செய்யப்பட்டப்போ கரெக்டாக அந்த ஹைவேல நான் டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ரெட் கலர்ல பிக்கப் ட்ரக் ஒன்று கண்ணா பின்னான்னு ஓட்டிட்டு இருந்தான். ஜென்ரலாக ஒரு லேண்ட்லேருந்து இன்னொரு லேனுக்கு மாறும்போது ப்ராப்பராக இண்டிகேட்டர் போட்டு ஸ்லோவாக தான் மூவ் ஆகுவாங்க. அந்த pickup truck, red colour pickup truck கண்ணா பின்னான்னு பயங்கரமான ரேஷ் டிரைவிங்காக பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கில் வந்த நபர் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு ஒரு முக்கியமான தடயத்தை போலீஸ் கிட்ட பதிவு பண்றாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த பெண்மணி சொன்ன தகவலை வச்சுட்டு திரும்பவும் அந்த டிராஃபிக்ல இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் பார்க்கும்போது அது என்னதான் கிளியரா இல்லாட்டா கூட இந்த பெண்மணி சொல்றது நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது.
அதாவது மிஷலோட காருக்கு பின்னாடியே ரெட் கலர் பிக்கப் ட்ரக் ஒன்று நீண்ட நேரமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு. மிஷல் எந்த லேனுக்கெல்லாம் மாறுறாங்களோ அப்போ டக்கு டக்கு டக்குன்னு பின்னாடியே அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கில் வந்த நபர் ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்காரு. இதை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கேஷுவலாக தெரிஞ்சா கூட அந்த ரெண்டு காரையும் க்ளோஸ் அப் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, மிஷலோட காரை இந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கில் வந்த நபர் பல நேரமாக பின்தொடர்ந்து வந்திருக்காரு. ஸோ அதனால இந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கில் வந்த நபர் தான் மிஷலை சுட்டு கொலை பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி இப்போ போலீஸ் உறுதியாக நம்புறாங்க. பட் அகைன் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த ஃபுட்டேஜ் கிளியராக இல்லைங்கிறதுனால அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கோட நம்பரையோ இல்லை அந்த காருக்குள்ளே யார் உட்காந்துருந்தா அப்படிங்கிற சரியான கிளாரிட்டி போலீஸுக்கு கிடைக்கல. பட் இந்த டயத்தில் போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது கொலை செய்யப்பட்ட மிஷலோட கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபர் ரெட் கலர்ல ஒரு பிக்கப் ட்ரக் வச்சிருக்காருங்கிறது போலீஸுக்கு தெரிய வரவிட்டு இப்போ நேரா ஃபைனலா அவங்க கணவர்கிட்ட விசாரணை பண்றதுக்காக அவர் வீட்டுக்கு போறாங்க. இப்போ போலீஸ் அந்த கணவர் ராண்டி டேவிஸ் வீட்டுக்கு போகும்போது அங்க ராண்டி டேவிஸ் இல்ல, அங்க ஜோஸ் அப்படிங்கிற அவரோட பையன் இருக்கான். பிளஸ் இந்த ராண்டி டேவிஸுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த ஜோஸுங்கிற பையன்கிட்ட போயிட்டு போலீஸ் விசாரணை பண்றாங்க. கொலை நடந்தப்போ நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தீங்கன்னு கேட்கும்போது இந்த ஜோஸ் என்ன சொல்றான், நானும் என்னோட சகோதரியும் ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாங்க அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா டிவி தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீட்டை விட்டு நாங்க போலங்கிற மாதிரி ஜோஸ் சொல்றான். சரி, உங்க அப்பா அன்னைக்கு வேலைக்கு போனாரு, அவர் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தாருன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவன் யோசிச்சு சொல்றான், எங்க அப்பா சாயங்காலம் கரெக்டா அஞ்சரை மணிக்கு தான் வந்தாருங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இவன் சொல்ற இந்த தகவலை வச்சு பார்க்கும்போது அவர் ஜாப்லேருந்து அஞ்சரை மணிக்கு வீட்டுக்கு வந்தாருன்னா கிட்டத்தட்ட இவங்க ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால இந்த ஜோ சொல்றது உண்மையிலேயே பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. பட் என்னதான் இவங்க கிட்ட ரெட் கலர் பிக்கப் ட்ரக் இருந்தா கூட இவன் சொல்றது பொய்யா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் நினைச்சா கூட இந்த அப்பாவையோ இல்ல பையனையோ அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த ஒரு டைரக்டான எவிடன்ஸும் போலீஸ் கிட்ட இல்ல. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த மிஷல் ஒர்க் பண்ற ட்ரக் கம்பெனிக்கு பக்கத்துல எங்கெல்லாம் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஸ்டோர் இருக்கோ அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாங்க. Because இவங்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரெட் கலர் பிக்கப் ட்ரக்ல வந்த அந்த நபர் கண்டிப்பா பிளான் பண்ணி இவங்க கம்பெனிக்கு பக்கத்துல எங்கேயோ வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். கரெக்டா இவங்க நாலரை மணிக்கு அவங்க ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பும்போது இவங்களை பின்தொடர்ந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட போலீஸ் பக்கத்துல இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல போலீஸுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு red colour pickup truck park பண்ணியிருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்டா அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவோட கிளாரிட்டியும் சரியில்லாதனால அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்ல இருந்து இறங்கி போன நபர் யாருன்னு போலீஸுக்கு தெரியல. அந்த நபர் இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ள போறாரு. கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸ் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளேயே டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. கரெக்டா நாலு முப்பது மணிக்கு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வெளியில வந்து தன்னோட ரெட் கலர் பிக்கப் ட்ரக்ல வெயிட் ஏறி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருந்து கிளம்பி இந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ்ங்கிற ஹைவேல போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு.
அப்போ கரெக்டாக அந்த ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் அந்த ஹைவேல இருக்கிற சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது ஒரு பக்கம் மிஷேலோட கார் போகுது, பின்னாடியே இந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக் வருது. ஸோ இந்த நபர் சாயங்காலம் நாலு மணிலேருந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வெயிட் பண்ணி நாலு முப்பத்தஞ்சுக்கு மிஷேல் இந்த பக்கம் வருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு வெயிட் பண்ணும்போது தான் கரெக்டாக அந்த ஹைவேல போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இது பக்காவாக பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு கொலைன்னு தெரியுது. பட் அகைன் அன்பார்ச்சுனேட்டா அந்த காருக்குள்ள இருந்தது உண்மையிலேயே இவங்களோட கணவர் ராண்டி டேவிஸா அவங்க பையனா அப்படிங்கிறத போலீஸால நிரூபிக்க முடியல. என்னதான் இவ்வளவு தடயங்கள் கிடைச்சா கூட இதுவும் போலீஸுக்கு ஒரு டெட் எண்டா தான் இருக்கு. இப்போ போலீஸ் ஃபைனலா கொலை செய்யப்பட்ட மிஷலோட கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபரை பிடிக்கிறாங்க. அந்த நபர்கிட்ட போலீஸ் விசாரணை பண்றாங்க. சில கொஸ்டினை கேட்குறாங்க. மிஷல் கொலை செய்யப்பட்டப்போ நீங்க வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு கம்பெனியில கார்பெண்டரா வேலை பார்க்குறேன், மதியம் கரெக்டாக மூணு முப்பது மணிக்கு என்னோட வீட்டுக்கு வந்துட்டேங்கிற மாதிரி சொல்றாரு. பட் ஏற்கனவே அவங்க பையன்கிட்ட விசாரிக்கும் போது அந்த பையன் ஜோஸ் என்ன சொன்னான், எங்க அப்பா சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தாருன்னு சொல்றான். ஸோ இது ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷனான ஸ்டேட்மெண்ட். ஸோ கண்டிப்பா யாரோ ஒருத்தர் போய் சொல்றாங்க. சரி, நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்கன்னு இவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எங்கேயுமே போல, நான் வர்றப்ப வீட்டில் யாருமே இல்லை. ஒரு சாயங்காலம் நாலரை மணிக்கு என்னோட பையன் ஜோஸும் பொண்ணும் வெளியில ஷாப்பிங் போயிருந்தாங்க. அவங்க அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே குக் பண்ணி டின்னர் குக் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் படுத்து தூங்கிட்டோம், யாருமே வெளியில் போகலங்கிறாரு. இது ரெண்டாவதாக சொல்லப்படுற ஒரு கான்ட்ரடிக்ஷனான ஸ்டேட்மெண்ட். Because அவங்க பையன் ஜோஸ் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தான், எங்கள் அப்பா சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தார், நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா வந்தாருன்னு சொல்கிறாங்க. பட் இவர் என்ன சொல்கிறாரு, நான் வர்றப்ப வீட்டில் யாருமே இல்லை, நான் வந்ததுக்கப்புறம் தான் என் பையனே வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த டயத்துல கொலை செய்யப்பட்ட மிஷலோட இறுதிச் சடங்கு நடக்குது. அந்த இறுதிச் சடங்குல இந்த ராண்டி டேவிஸும் கலந்துக்கிட்டு பயங்கரமா கத்தி கதறி அழுகிறாரு. என்னதான் இப்ப நீ என்னோட மனைவியா இல்லாட்டா கூட பதினேழு வருடங்கள் உன் கூட நான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கேன், உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், என்னோட வாழ்க்கையில நீ விட்டுட்டு போன அந்த வெற்றிடத்தை வேற யாராலையும் நிரப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி கத்தி கதறி அழுகிறாரு. உண்மையிலேயே இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பா எத்தனை மணிக்கு வீட்டில் இருந்தேன்னு பையன் சொல்கிறான், அது தப்பாக இருக்குது. பையன் அப்பா எத்தனை மணிக்கு வீட்டில் இருந்தாருன்னு சொல்கிறான், அதுவும் தப்பாக இருக்குது. பட் இவங்க ரெண்டு பேர்த்த போய் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கலாம் பார்த்தா எந்த ஒரு தடயமும் கிடைக்காம இருக்கு. பட் போலீஸுக்கு இவங்க ரெண்டு பேர் மேலே சந்தேகம் இருந்தால் கூட அவங்க பையன் ஜோஸ் மேலே தான் ரொம்ப சந்தேகம் இருக்கு. மேபி ராண்டி டேவிஸ் சொல்றது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. கரெக்டாக மூணு முப்பது மணிக்கு இவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க பையன் நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்திருந்தா கூட நாலு மணிக்கு அவங்க அப்பாவோட ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கை எடுத்துட்டு போயிருந்தா கண்டிப்பா நாலரை மணிக்கு மிஷேல் அவன் சுட்டு கொலை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராண்டி டேவிஸை விட அவரோட பையன் ஜோஸ் தான் மிஷலை கொலை பண்றதுக்குரிய மோட்டிவ் அதிகமா இருக்கு. Because தன்னோட அப்பாவோட சொத்துல பாதியை இந்த மிஷல் எடுத்துட்டு போயிருவாங்க அப்படிங்கிற கோபத்துல இந்த ஜோஸ் தான் அவங்கள கொலை பண்ணிருப்பாங்கிறத போலீஸ் உறுதியா நம்புறாங்க. ஒரு ஸ்டேஜில் மேபி இந்த ஜோஸை அரெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா அப்படின்னு போலீஸ் ரெடியா இருக்கும்போது இந்த கேஸில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நிகழ ஆரம்பிக்குது. மிஷல் கொலை செய்யப்பட்டு கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு இந்த ராண்டி டேவிஸோட பையன் ஜோஸுங்கிறவன் தன்னோட லாயரோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு, உங்ககிட்ட நான் சில முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இது வரைக்கும் என்ன நிகழ்ந்ததுங்கிறத நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஜோஸ் ஒன்னு ஒன்னா என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறான். சம்பவம் நடந்தப்போ ராண்டி டேவிஸ் மூன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்காரு. இவங்க வெளியில ஷாப்பிங் போன அவங்க பையன் ஜோஸ் கரெக்டா மூணு நாற்பத்தஞ்சுக்கு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ இந்த ராண்டி டேவிஸ் கையில ஒரு துப்பாக்கியை வச்சுட்டு ரெடியா கிளம்பிட்டு இருந்திருக்காரு. அவர் துப்பாக்கியை எடுத்துட்டு போகும்போது எங்க போக போறாருங்கிறது இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் சொல்றான், நீ அவசரப்பட்டு மிஷலை எதுவும் பண்ணாத, உன்னோட லைஃப் ரொம்பவே அஃபெக்ட் ஆயிரும், பரவாயில்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராப்பர்ட்டி போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது ராண்டி டேவிஸுக்கு தன்னோட சொத்துலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட இந்த மிஷல் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. அவளை போட்டு தள்ளினாதான் நம்மளோட சொத்து ஃபுல்லாகவே உனக்கும் உன்னோட தங்கைக்கும் கிடைக்கும், அதனால நான் மிஷலை கொலை பண்ண போறேங்கிற மாதிரி சொல்லி கிளம்பியிருக்காரு. ஜோஸ் அவரை எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணா கூட ராண்டி டேவிஸ் கேட்குற மாதிரி தெரியல. கரெக்டாக மூணு ஐம்பது மணிக்கு தன்னோட அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கை எடுத்துட்டு மிஷேல் எங்கே வேலை பார்க்குறாங்களோ அந்த ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில் பார்க் பண்ணிட்டு நாலு மணிக்கு அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாலு முப்பது மணிக்கு அந்த மார்க்கெட்லேருந்து வெளியில் வந்த இந்த ராண்டி டேவிஸ்க்கு மிஷேல் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புவாங்க, எந்த வழியாக போவாங்க, இந்த சூப்பர் மார்க்கெட்டை அவங்க கார் எத்தனை மணிக்கு கிராஸ் பண்ணணுங்கிற எல்லா தகவலும் தெரிஞ்சதுனால கரெக்டாக தன்னோட பிக்கப் ட்ரக்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எப்போ மிஷேலோட கார் அந்த இன்டர்ஸ்டேட் டூ தேர்ட்டி ஃபைவ் ஹைவேயை இப்படி கிராஸ் பண்ணி போகும்போதோ அப்போ இவரோட கார் பக்கத்தில் போய் ஜாயின் ஆகுது. சிறிது நேரம் ரெண்டு பேருமே அப்படியே பேரலாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த ராண்டி டேவிஸ் மிஷலோட காருக்கு பக்கத்தில் லேண்ட் சடனாக மாறி அவங்க காருக்கு பக்கத்தில் போயிருக்காரு. இதை தான் ஒரு பெண் பார்த்துருக்காங்க. தான் கையில் வச்சிருக்க துப்பாக்கியால் மிஷலோட தலையிலே ரெண்டு டைம் சுட்டுட்டு இவர் எஸ்கேப் ஆயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்தவன அவங்க பையன் ஜோஸ் கிட்ட சொல்லியிருக்காரு, மிஷலை நான் சுட்டு கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஃபைனலா சொந்த பையனை அப்பாவுக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொன்னதுனால இந்த ஒரு எவிடன்ஸையும் போலீஸ் ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்ச பக்கா எவிடன்ஸையும் வச்சுட்டு ஃபைனலா இந்த மிஷலோட கணவர் ராண்டி டேவிஸ் அப்படிங்கிற நபரை அரெஸ்ட் பண்றாங்க. நான் நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு சஸ்பெக்டை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த சஸ்பெக்ட் இந்த கொலையை நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டானா அதுக்கு ட்ரையலே நடக்காது, விசாரணை கிடையாது, டைரக்டாக தீர்ப்பு தான் சொல்லுவாங்க. இல்லை இல்லை இந்த கொலையை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி டினை பண்ணிட்டே இருந்தா அப்போ அந்த கேஸை கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு விசாரணை பண்ணி இந்த பக்கம் ப்ராசிக்யூட்டர் இருப்பார், டிஃபென்ஸ் லாயர் இருப்பாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி தருவாங்க. இப்போ இந்த ராண்டி டேவிஸ்க்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால ஃபைனலாக தன்னோட மனைவி மிஷலை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத இவர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. இவர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால இந்த வழக்கோட விசாரணை நடக்கலை. தன்னோட மனைவியை பக்காவாக பிளான் பண்ணி கொலை செஞ்ச குற்றத்துக்காக இந்த ராண்டி டேவிஸ்க்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஐம்பது வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க.
இந்த கொலை நடந்தப்போ ராண்டி டேவிஸ்க்கு ஐம்பத்தி மூணு வயசாகுது. அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இன்கேஸ் உயிர் இருந்தா அவரோட நூத்தி மூணாவது வயசுல தான் ஜெயிலேருந்து வெளியில வர முடியும். இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது என்னோட மனசுல ரெண்டு மூணு விஷயம் வந்தது. என்னதான் ஜோஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தன்னோட அப்பாவுக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்லி ஒரு கன்ஃபெஷன் கொடுத்தா கூட ஜோஸுமே இந்த கேஸ்ல ஒரு குற்றவாளி தான். Because தன்னோட அப்பா ஒரு கொலை செய்ய போறாருன்னு இவன் என்னதான் தடுக்க முயற்சி பண்ணா கூட அப்படி தடுக்க முடியாம அந்த நபர் ஒரு கொலை பண்ண போறப்போ இந்த ஜோஸ் என்ன பண்ணிருக்கணும், உடனே நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி எங்க அப்பா மிஷலை கொலை செய்ய பண்ண போறாருன்னு. அப்ப மேபி மிஷலோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஸோ ஜோஸ் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அவரும் ஒரு குற்றவாளி தான். பட் ஃபார்ச்சுனேட்டா எல்லா உண்மையும் சொன்னதுனால சட்டத்திட்டப்படி இந்த ஜோஸுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல. இந்த கேஸோட விசாரணையில பொதுமக்கள் வைக்கிற ஒரு மிக முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த சிசிடிவி கேமராலாம் இப்போ இருக்கிற அளவுக்கு அட்வான்ஸ்டாக இல்லை. அப்படி இல்லாத காலத்தில் கூட ஹைவேல நிறைய சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அதோட கிளாரிட்டி சரியில்லாமல் இருந்திருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஹை குவாலிட்டியில் தான் எல்லா ஹைவேலையும் கேமரா செட் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலோ கொலை நடந்தாலோ இந்த சிசிடிவி காட்சிகள் தான் போலீஸுக்கு அந்த வழக்கை விசாரணை பண்ணுறதற்கு பேருதவியாக இருக்கும். இந்த வழக்கில் மட்டுமல்ல, நான் நிறைய வழக்கில் சொல்கிறதா தான், கணவன் மனைவி பிடிக்கல அப்படின்னா கையை குலுக்கிட்டு போயிட்டே இருங்க. இந்த கேஸில் கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்துப்போம். தன்னோட மனைவி தன்னோட சொத்துல பாதி கேட்கிறாள்னு அவர் கொலை பண்ணியிருக்காரு. சரி ஓகே, இப்போ அவர் கொலை பண்ணிட்டாரு, என்னாச்சு? அவர் ஜெயிலுக்கு போறாரு, அந்த சொத்து அவருக்கும் கிடைக்கல, நாளைக்கு அவர் பையனுக்கு கூட இது கிடைக்குமான்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக கொலையோ வன்முறையோ எதுக்குமே தீர்வாகாது. பிடிச்சா சேர்ந்து வாழுங்க, பிடிக்கலன்னா பிரிஞ்சு போயிட்டே இருங்க. இந்த மாதிரி கொலை பண்ண பாருங்க, ஐம்பத்தி மூணு வயசுல ரிட்டையர் ஆகுற ஸ்டேஜில் போயிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கிறது எவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலை. இந்த மிஷலோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்வளவு சஸ்பெக்ட் உள்ளே வந்தாங்க? ஒவ்வொரு சஸ்பெக்டையாக போலீஸ் விசாரணை பண்ணி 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 டெட் எண்ட் ஆகும்போது போலீஸுக்கே பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருக்கும். பட் இப்போ வரைக்கும் இந்த ஜோஸுங்கிற பையன் வந்து கன்ஃபெஷன் கொடுக்கலனா இந்த வழக்கை போலீஸ் சால்வ் பண்ண முடியிருக்குமா தெரியல. Because போலீஸுக்கு தெரியுது இவன் இல்லை இவன் தெரியுது, பட் தடயங்கள் இல்லை. ஃபார்ச்சுனேட்டாக ஜோஸ் வந்து கரெக்டான கன்ஃபெஷனை கொடுத்துருக்காரு. இந்த வழக்கை பற்றி உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன், பாய்.